நீங்க கடந்த 10 நாட்கள்ல பார்த்திருப்பீங்க, புரட்சி தமிழகம் கட்சியோட நிறுவனர், ஆமா, மதிப்பிற்குரிய ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை வந்து டிஜிபி ஆபீஸ்லயே வந்துட்டு ஒரு 6 பேர் தாக்குதல் நடத்தினாங்க.
கட்சி தலைவர்,
அது அண்ணன் திருமாவளவன் கட்சியை சார்ந்தவங்களா இருந்தாங்க. ஏன்னா கோஷமெல்லாம் போட்டாங்க, அண்ணன் திருமாவளவன் வாழ்கன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை கோஷமெல்லாம் போட்டாங்க.
விடுதலை சிறுத்தைகள், விடுதலை
அவர் வந்து குண்டர் சட்டத்துல போட்டாச்சு.
குண்டர் போட்டாச்சு போட்டாச்சு.
எஸ், அவ்வளவுதான். உங்களுடைய பார்வை?
அதாவது இது ஒரு ஜனநாயக நாடு. அவர் வந்து வரம்பு மீறி பேசுகிறார் என்ற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. நீங்க வரம்பு மீறாம பேசுறீங்களா?
ம்
விடுதலை சிறுத்தைகள் வரம்பு மீறாம பேசுறாங்களா? வரம்பு மீறாமல் பதிவுகளை போடுறாங்களா? செந்தமிழர் சீமான் அவர்கள் மீதோ அல்லது மற்றவர்கள் மீதோ பாட்டாளி மக்கள் கட்சியின் மீதோ போடாம இருக்கிறாங்களா? அப்படியானால் வரம்பு மீறி அவர் மேடையில் பேசுகிறாருன்னா நீங்களும் வரம்பு மீறி பேசுறீங்க, பேசிவிட்டு போயிட வேண்டியதானே. நீங்க இன்னொரு மேடையை போட்டு அவரை பேசிவிட்டு போக வேண்டியதானே. சரி, அதையும் தாண்டி காவல்துறை அனுமதி பெற்று தான் அவர் கூட்டம் பேசுறாரு இல்லையா?
ம் ம்
இப்ப சமூக வலைதளம் பேசுற, நீங்க உங்களுக்கு சமூக வலைதளம் இருக்கு, நீங்க அதுல பேசுங்க. அப்ப சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கலாம். இவர் வந்து அவதூறை பரப்புகிறார், நாங்கள் பெற்று இருக்கிற அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர், நாடாளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் அவர்கள் புகழுக்கு களங்கம் ஏற்படுத்துகிறார் என்று வழக்கு தொடுத்து நீங்க தீர்வு காணலாமே.
ம்.
அதை விட்டுட்டு காவல்துறையின் தலைமை இடத்திலே வந்து கத்தி எடுத்து விளையாண்டா, கம்பெடுத்து விளையாண்டா, ஒரு தலைவர், ஒரு கட்சியினுடைய தலைவர், ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கிறவர், அவரை வந்து மிதியடியால் அடிக்கிறதெல்லாம் எப்படி ஏற்க முடியும்? இது மிக மிக வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு காட்டுமிராண்டி செயலாக தான் இதை பார்க்க முடியும். சரி, தாக்குதல் தொடுத்தவர்கள் விடுதலை சிறுத்தைகள். தாக்குதலை ஏற்றுக்கொண்டு களமாடி தன்னை கொலை செய்து விடப்படாம தற்காப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டவர் நம்முடைய புரட்சி தமிழர் கட்சி தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி. அவர் மீது வழக்கு போட்டு அவரை கைது செய்த காவல்துறை ஏன் இவங்களை கைது செய்யல அப்படின்னா அந்த இதுல
ஏன்னா அந்த ஆயுதம் தான் வித்தியாசம். இவங்க வந்து கம்பெல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க, அவர் பாக்கெட் கத்தி வச்சிருந்தார் இல்லையா? அப்ப திட்டமிட்டு வந்து இல்ல இல்ல பாக்கெட் கத்தியால கீறினதெல்லாம் அதுல ரத்தம் வந்து.
கத்தி இல்லம்மா, சீப்புமா. அந்த சீப்பை வச்சுதான் கிழிச்சு விட்டுருக்காரு. சீப்பு தான் இப்ப நானே சீப்பு என்ன வச்சிருக்கேன், இந்த சீப்பு வச்சிருக்கேன் பையில எடுத்து இப்ப என்னை தாக்க வந்தா எனக்கு இதுதான் ஆயுதம், அல்ல இந்த தூவல் வச்சிருக்கேன், இந்த தூவல் எடுத்து இதுதான் இதை தாக்குமே. தற்காப்புக்காக நான் எதை வேண்டாம கையில் இருக்கு சீப்பு தூவல், இடைவார் இருக்கு, ஒருவேளை இடைவார கலட்டுவேன். அது போல அவர் சீப்பு வச்சு நான் விசாரித்தேன், சீப்பு வச்சிருந்தா சீப்பு எடுத்து தான் அதை இப்படி வச்சு கிழிச்சிருக்கிற லேசால ரத்தம் வந்துட்டு அவன் செருப்பு கழுதி எடுத்தாங்க.
ம் ம்
அதற்கு முன்பு ஒரே ஒரு காவலர் நின்று தடுத்துக்கிடுத்து என்னமோ நாடகம் நடிக்கிறார் என்றார். அவர் தடுக்கிறது போல தடுக்க முடியல. பிறகு அவர் வந்து சீப்பு எடுத்தவொடனே கத்தின்னு நினைச்சிட்டான். பின்னங்கள் படரைகள் வேலை ஓடுறான். ஓட ஓட ஒற்றை மனிதர் 6 பேரை விரட்டி இருக்காரு. சரி, தற்காத்து கொண்டார். அப்ப அவர்கள் மீது ஏன் நீங்க நடவடிக்கை எடுக்கல?
ம்.
அப்ப இது என்ன ஜனநாயகம்? இவர் மீது எப்படி குண்டர் சட்டம் பாய்ந்தது? நான் கூட சில முயற்சிகள் செய்தேன் அவர் மீது குண்டர் சட்டத்தை தவிர்க்கிறதுக்காக. என் மீது நாசகார ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டம் மீது குண்டர் சட்டம் தயாரிச்சு முறைப்படி சட்டப்படி மாவட்ட ஆட்சியரை அணுகி தகர்த்து விட்டுட்டேன். ஓட முடியாத அளவுக்கு பண்ணிட்டேன். என் முன்னால் போய் அவர் முன்னால் போய் நின்னேன். என்னை விசாரிக்காம நீங்க கையெழுத்து போடக்கூடாதுன்ட்டேன் மாவட்ட ஆட்சியர்கிட்ட. சட்டப்படி அவர் விசாரித்து தான் கையெழுத்து போடணும். ஆனால் நடைமுறையில் அப்படி இல்லை. காவல் கண்காணிப்பாளர், உதவி ஆய்வாளர், ஆய்வாளர், துணை கண்காணிப்பாளர் போட்டு காவல் கண்காணிப்பாளர் போட்டு முடிஞ்சு போச்சு. கைது பண்ணி சிறையில் அடைச்சிருவாங்க. அலுவலகத்தில் போய் மாவட்ட ஆட்சியர்கிட்ட கையெழுத்து வாங்கிடுவாங்க. ஆனால் கையெழுத்து போடுவதற்கு முன்பு அவரே விசாரிக்க வேண்டும். விசாரித்து சான்று ஆவணங்களை பார்த்து தான் கையெழுத்து போடணும். நடைமுறையில் அப்படி இல்லை. நான் போய் நேர்ன்றேன், என்னை விசாரிச்சு தான் நீங்கள் கையெழுத்து போடணும்னு. விசாரிக்க முடியல, கையெழுத்து போடல, அடிபட்டு போச்சு. அப்படி 2-3 முறை நான்
இப்ப இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்குமே ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து 2 முறை வந்து என்னோட உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குதுன்றத புகார் பண்ணியிருக்கிறாங்க.
புகார் பண்ணியிருக்காரு, முறை காவல்துறையில கொடுத்திருக்காரு. அப்ப அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய பொறுப்பு யார் பொறுப்பு? காவல்துறை தானே. சரி, ஒன்று, எப்போதும் காவல்துறை தலைமையகத்துல பாதுகாப்பு மிக வலிமையா இருக்கும்மா. அந்த வலிமை அன்னைக்கு எங்க போச்சு? அந்த நேரத்துல எங்க போச்சு? தாக்குதல் தொடுப்பதற்கு முன்பே தடுத்து நிறுத்தியிருக்கணும்ல. அப்படி தடுத்து நிறுத்த வேண்டிய காவல்துறை தன்னுடைய கடமையை மறந்தாங்க. அப்புறம் தாக்குதலுக்கு உள்ளானவரே கைது செய்தாங்க, சிறைக்கு அனுப்புனாங்க. அவர் மீதே குண்டர் சட்டம் பாய்கிறதுனா இந்த காவல்துறையின் மீது, இந்த காவல்துறைக்கு தலைமையேற்றிருக்கிற மாண்பு முதலமைச்சர் மீது, முதலமைச்சர் இயக்குகிற அரசு மீது இந்த மக்களுக்கு எந்த பார்வை வரும்? எனவே இத்தகைய சூழல் இந்த நாட்டிலிருந்து வேரோடும் வேரடி மண்ணோடும் பிடுங்கி எறியப்பட வேண்டும் என்கின்ற இலக்கை நோக்கி அடுத்த கட்ட நம்முடைய
இதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கோடைய அந்த படுகொலை சம்பவம், அது அவரும் இதே மாதிரியே வந்து பாதுகாப்பு கேட்டு காவல்துறையில புகார் கொடுத்திருந்தாரு.
படுகொலை நடந்தது. அவரும் தனக்கு பாதுகாப்பு கேட்டு, ஆமா,
பட் அவருக்கும் பாதுகாப்பு கொடுக்காம கடைசியில வந்து அவரை வந்து கொலை பண்ணிட்டாங்க.
யாராக
அந்த வழக்கு நிலுவையில இருக்குது.
இருந்தாலும் ஒவ்வொரு தனி மனித உயிருக்கும் உடலுக்கும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது காவல்துறையின் கடமை, அரசின் கடமை. அந்த கடமையை தவறுகிறாங்க. அப்படியானால் எளிய மக்களுக்கான இப்ப தென் மாவட்டங்களில் நம்ம பார்க்கிறோம்ல, கொலை விழாத நாளே இல்லை, கொலை விழாத நாளே இல்லை, அப்படி போய்கிட்டு இருக்கு. அப்படியானால் அரசின் மீது மக்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? இப்போ நீதித்துறையில தான் நம்ம, நீதித்துறை நம்பிக்கையில தான் நம்ம ஓடிக்கொண்டிருக்கிறோம். எப்படி நம்பிக்கை வரும்? எனவே மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இதில் கவனம் செலுத்தி ஒரு நல்ல தீர்வை காண வேண்டும் என்பது நம்முடைய
எப்போதுமே வந்துட்டு இந்த விசிக்கு அண்ணன் திருமா வந்து சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு வைக்கக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்களை வந்துட்டு ஒடுக்குறாங்க, நசுக்குறாங்க, எங்களை வளர விட மாட்டேன்றாங்க, பாஜக சனாதானம் இந்துத்துவா அப்படின்றத பேசுறாங்க. ஆனா அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கு, அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி, அண்ணன் ஜான் பாண்டியன், டாக்டர் கிருஷ்ணசுவாமி, இவங்க எல்லாமே வந்து ஒரே சமூகத்துல இருக்கக்கூடியவங்க தான்.
பட்டியல் பிரிவு.
இவங்களுக்குள்ளே பட்டியல் சமூகத்துல இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்குள்ளே வந்துட்டு இவங்க வெட்டுறதும் குத்துறதும் இதை வந்து பார்க்கும் பொழுது இதற்கும் பாஜகவுக்கும் என்ன சம்பந்தம்ன்ற ஒரு கேள்வி வருது இல்லையா?
ஒரு தொடர்பும் இல்லை. அது வேற செய்தி, இது வேற செய்தி. பாரதிய ஜனதா கட்சி RSS அமைப்பு அதிகார நிலையில தான் தாக்குதல் தொடுப்பார்களே தவிர மற்றபடி இப்படி இவர்களுக்குள்ள ஒருத்தர் தோண்டி அது செய்ய மாட்டாங்க.
இவங்களுக்குள்ளே இல்லைன்றது நமக்கு புரியுது இல்லையா?
கட்சிகளை பிளப்பார்கள், தங்களுக்கு சார்பானவர்கள் சேர்த்துக் கொண்டு.
அப்ப நம்ம சமூகத்திலே நமக்கு வந்துட்டு ஒற்றுமை இல்லையே.
நீங்க மற்றவர்களை எப்படி குறை சொல்ல முடியும்? ஒன்று. இரண்டாவது, நீங்க சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறீங்க, நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறீங்க. நீங்கள் உங்களுடைய இலக்கை நோக்கி தான் அடங்க மறு அத்து மீறு திரும்பி திருப்பி தாக்கு திமிரி எழு என்ற முழக்கம் இருக்கு. சமூக விடுதலை, அதனாலதான் விடுதலை சிறுத்தைகள்னு பேர் வச்சுங்க. விடுதலை புலிகள்னு பேர் இருக்கிறது போல நீங்க விடுதலை சிறுத்தைகள்னு வச்சுட்டு அப்புறம் ராஜபக்சே கிட்ட கை கொடுத்தீங்க, அதெல்லாம் வேற செய்தி. எனவே உங்க சமூக விடுதலை, பஞ்சமில்ல மீட்பு எவ்வளவோ இருக்க, மது ஒழிப்பு, அந்த கொள்கைகளுக்காக விடுதலை சிறுத்தைகள் களமாடி அந்த இலக்கை நோக்கி பயணிக்கணுமே தவிர ஜான் பாண்டியனை எதிர்ப்பது, ஏர்போர்ட் மூர்த்தி மீது தாக்குதல் தொடுப்பது, ஏர்போர்ட் மூர்த்தி மீது தாக்குதல் தொடுத்துட்டீங்க, மருத்துவர் கிருஷ்ணசாமி மீது தாக்குதல் தொடுத்து பாருங்க, நிலைமை என்னாகும்? அண்ணன் ஜான் பாண்டியன் மீது தாக்குதல் தொடுத்து பாருங்க, நிலைமை என்னாகும்? அப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர் படுகொலை செய்யப்பட்டார். அப்புறம் இப்போ ஒருத்தர் இருக்கார், என்ன இன்னொரு என்ன அமைப்பு, புரட்சி பாரதமா வா போ விஜயகன், அவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் தென் மாவட்டங்கள்ல ஆட்கள் இருக்காங்கல்ல.
புரட்சி பாரதமா கோவை ஜெகன்மூர்த்தி.
அப்போ உங்களுக்குள்ளவே வந்து அவங்களுக்கும் ஆட்கள் தானே. அப்போ உங்க மீதான நம்பிக்கை இல்லாத போக்கு தானே. அதை அன்பு தம்பி தோல் திருமாவளவன்
இப்ப ஐயா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது காட்டிய அந்த இன்ட்ரெஸ்ட வந்துட்டு ஏன் வேங்க வயல்ல காட்டல? ஏன் வந்துட்டு இப்ப பாத்தீங்கன்னா சமீபத்த திண்டுக்கல் நகராட்சியில ஒரு பட்டியல் இன அந்த உதவியா எஸ் காலில் வந்து விழுகிறாரு அவரு.
நகர்மன்ற உறுப்பினர் காலில் விழுந்து
அதற்கான குரல் கொடுத்த மாதிரி எல்லாம் அவங்க தெரியல.
வேங்கவேல பற்றி பேசவே இல்லை. வேங்கைவயலுக்கு முன்னால குறிஞ்சாங்குளம் இருக்கு, எங்க சங்கரன்கோயில் பக்கத்துல எங்களுடைய மதிப்புக்குரிய அண்ணாச்சி வைகோ அவர்களுடைய ஊர், சொந்த ஊர், அந்த குறிஞ்சாங்குளம் இருக்கு, வேங்கைவயல் இருக்கு. அப்புறம் மதுரை மாவட்டத்தில் 7 பேர் படுகொலை செய்யப்பட்ட அந்த சிக்கல் இருக்கு. இப்ப நீங்க சொன்ன திண்டிவனம் நகராட்சியில் அந்த சிக்கல் இருக்கு. இந்த சிக்கலில் போதிய கவனம் செலுத்தாமல், அல்லது ஏற்கனவே அடிக்கடி இடையில இடையில என் தம்பி சொல்லுவார், நாங்கள்லாம் முதலமைச்சராக முடியாதான். மாயாவதி முதலமைச்சராக முடிஞ்சதில்லை, சுனில்குமார் சிண்டே முதலமைச்சராக முடிஞ்சதில்லை, என்ன நம்முடைய பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் கூட ஒரு பட்டியல் பிரிவை சார்ந்தவரை முதலமைச்சர் அமர வச்சார்ல. ராகுல் காந்தியே பஞ்சாப்ல முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிச்சாரு போன சட்டமன்ற தேர்தலில். ஆந்திரால ஒரு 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 முதலமைச்சராக வந்திருக்காரு பட்டியல் பிரிவுல. அப்ப சமூக நீதியின் பிறப்பிடம் இதுதான் என்றால் தந்தை பெரியாரின் பிறந்த மண் இதுதான். நீங்க மூச்சுக்கு 300 தரம் முழங்குற நீங்க முதலமைச்சராகிற இலக்கு நோக்கி ஏன் நீங்க அரசியலை காய்களை நகர்த்த இயலவில்லை?
அதற்கு தான் வந்து அண்ணன் பதில் சொல்றாங்க, எங்களுக்கு வந்து பதவி ஆசைலாம் கிடையாதுங்க, நாற்காலி ஆசை இல்ல, 2 சீட்டு ஒரு பிளாஸ்டிக் சேருன்னு கிண்டல் பண்றாங்க, பரவாயில்ல எனக்கு அதெல்லாம் வந்து பிரச்சனை இல்லைன்றாங்க, பிளாஸ்டிக் சேர் கொடுத்தா கூட பரவாயில்லன்றாங்க.
அப்ப எதுக்கு விடுதலை சிறுத்தைகள்னு கட்சி வைக்கிறோம்? ஏதாவது அந்த பாரதம் இந்த பாரதம் தமிழகம்னு வச்சுட்டு போக வேண்டியது, தமிழக வெற்றி கழகம் என்று போல ஒரு வச்சுட்டு விடுதலை சிறுத்தைகள் அட்டங்க மறு அத்து மீறு திமிரி எழு திருப்பி தாக்கு அப்படின்னா தாக்கணும்ல, வாங்கவே இல்லை. கைப்பற்றியிருக்கணும்ல காந்தாரியம்மன் கோயிலை.
இந்நேரம் ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து குண்டர் சட்டத்தை கைது பண்ணியிருக்கோம்ல. திண்டிவனத்துல ஏர்போர்ட் மூர்த்தி மீது குண்டர் சட்டம் பாய அனைத்து வகையிலும் தன்னுடைய ஆற்றலை பயன்படுத்தி என் தம்பி திருமா ஏன் அந்த திண்டிவனத்துல பட்டியல் பிரிவு தமிழன் ஒருவன் காலில் விழுந்து கும்பிடுறான், அவனை கும்பிடுவதற்கு காரணமான அந்த ஆதிக்க சக்திகளை ஏன் குண்டர் சட்டத்தில் கைது செய்ய முடியல? எனவே திருமா சிந்திக்க வேண்டும் என்பது
எப்போதுமே வந்துட்டு டிஎம்கேவை யார் விமர்சனம் பண்ணாலும் அண்ணன் திருமா என்ன சொல்றாங்கன்னா, டிஎம்கே ஒரு வலுவான கட்சி, டிஎம்கேவை அசைக்கவே முடியாது. இப்ப விஜயோட பிரச்சாரமாக இருந்தாலும் சரி, இதற்கு முன்னாடி அண்ணா திமுகவாக இருந்தாலும் சரி, விசிக ஒரு வலுவான கட்சின்றது அண்ணன் வாயிலிருந்து வரவே மாட்டேங்குது. ஏன் அது வலுவான கட்சி இல்லையா?
இப்ப அவருடைய மொழியிலே சொல்லுவோமே, திராவிட முன்னேற்ற கழகம் தான் வலுவான கட்சியாக இருக்கு, அசைக்க முடியாத கட்சியா இருக்கு, அதுக்கே நீங்க முட்டு கொடுக்குறீங்கன்னு நாங்க அதை அவங்க பார்த்துட்டு போறாங்க. விஜய் பேசுறாரு, சீமான் பேசுறாரு, எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு, அன்புமணி பேசுறாரு, யார் வேணாலும் பேசப்பட்டும், நீங்க ஏன் முட்டு கொடுக்குறீங்க? நீங்க உங்க கட்சி வேலையை பாருங்க. தோழமையா பேசுகிற பொழுது தேர்தல் நேரத்தில் கூட்டணி பேசுங்க, தொகுதிகளை பாருங்க, வேண்டாங்களே, அது உங்களுடைய நிலைப்பாடு. வலிமையான கட்சி இருக்கும்போது வலிமை அவங்க பழமும் தின்று கொட்டையும் போட்டவர்கள் முதுபெரும் தலைவர்களும் அங்கே இருக்காங்க, துரை முருகனை போன்றவர்கள். அவர்கள் சொல்லிட்டு போறாங்க, நீங்க ஏன் முட்டு கொடுக்குறீங்க என்பதுதான் நம்முடைய வினாவா இருக்கு.
இன்னொரு விடயம் வந்து அண்ணன் மேடையில பேசும்போது சொல்றாங்க, இந்திய அரசியல் அமைப்பை சட்டத்தை வந்து திமுக தான் காப்பாற்றிக் கொள்கிறது, அதனாலதான் நாங்க கூட்டணியில இருக்கிறோம்.
அப்படியா? நல்ல வேடிக்கையான பதில் அதை நான் பார்க்க. இந்தியா எவ்வளவு பெரிய நாடு, பக்கத்துல நேபாளத்துல போய் திமுகவை விட்டு அந்த ஜனநாயகத்தை கொஞ்சம் காப்பாத்துங்கன்னு என் தம்பி சொல்லட்டும், வரவேற்போம். பக்கத்துல இப்போ மக்கள் எழுச்சி புரட்சி நடக்க பாருங்க. நிதியமைச்சரே வாய்க்காலுக்கு ஒதுக்கி போட்டாங்க, பிரதமர் எங்க போனாருன்னு தெரியல. அதிகார வர்க்கத்தை அனைத்தையும் அடித்தட்டுல வாய்க்காலுக்களையும் சாக்கடைகளையும் தூக்கி போடுறாங்கல்ல.
தீ வச்சு எரிச்சுட்டாங்க பிரதமர் அலுவலகம், நீதிமன்றம் எல்லாத்தையுமே.
அலுவலகம் வீடு எல்லாமே தீயை வைத்து எரிச்சிட்டாங்க. அதே போல இலங்கையிலும் நடந்தது ராஜபக்சேக்கு எதிராக, பிற வங்கதேசத்தில் நடந்தது.
வங்கதேசம்.
அம்மாதிரி இந்த இலங்கையிலையும் நேபாளத்திலையும் வங்கதேசத்திலையும் திராவிட முன்னேற்ற கழகத்தை கொண்டு போய் ஜனநாயகத்தை அந்த அந்த ஜனநாயக பயிருக்கு உரம் போட்டு தண்ணி ஊற்றி வளர்த்து மிகப்பெரிய ஜனநாயக நாடாக அதை மாற்றுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்திடம் கோரிக்கை வைத்து வெல்லுவதற்கு தம்பி தொல் திருமாவளவனை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.